தென்காசி வழியாக நெல்லை மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் சேவை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்கலாம். ராஜன், தென்காசி வழியாக செல்லும் நெல்லை மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் மேலும் ஒரு மாதம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சூர்யா. அதாவது தென்காசி வழியாக செல்லும் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயிலானது மேலும் ஒரு மாத காலம் நீட்டிப்பு செய்து தெற்கு ரயில்வே அறி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி அம்பாசமுத்திரம், பாவூர் சத்திரம், தென்காசி, ராஜபாளையம், மதுரை வழியாக இயக்கப்படும் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் திருநெல்வேலி சிறப்பு ரயில்கள் சேவை டிசம்பர் மாதம் வரை செயல்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருந்தது. தற்போது இந்த ரயில் சேவை மேலும் ஒரு மாத காலம் நீடிப்பு செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி திருநெல்வேலி, அதாவது நாளை இரவு ஏழு மணிக்கு புறப்படும் மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் டிசம்பர் ஏழாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தாறாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கப்படும். மறுநாள் காலை ஏழு முப்பது மணிக்கு மேட்டுப்பாளையம் சென்று சேரும் என சொல்லப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் திருநெல்வேலி சிறப்பு ரயில் ஜனவரி ஒன்று, எட்டு, பதினஞ்சு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய திங்கட்கிழமைகளில் இயக்கப்படும். மறுநாள் காலை ஏழு நா ஏழு நாற்பத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலி வந்து சேரும் என சொல்லப்பட்டுள்ளது. இந்த ரயில் சேவை இந்த ரயில் சேவைக்கான முன்பதிவு தற்போது தொடங்கியுள்ளது. இந்த ரயில் மேலும் ஒரு மாத காலம் நீடித்து இந்த ரயில்வே நிர்வாகம் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தென் மாவட்ட மக்களுக்கு வந்து ஒரு பெரும் ஒரு வரப்பிரசாதமாக உள்ளது. ஏன்னா இந்த தென் மாவட்ட மக்கள் என்பது ஒரு பெரிய ஒரு வியாபார ஸ்தலம் ஒரு அதிகமாக உள்ள பகுதி என்பதால் இந்த ரயில் சேவை என்ன என்பது அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு இருந்து வருகிறது. இதனால் இது பல்வேறு கோரிக்கைகளை விட்ட நிலையில் தற்போது இந்த ரயில் சேவையை ரயில்வே நிர்வாகம் ஒரு மாத காலத்துக்கு நீடிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதனால் இங்குள்ள வியாபாரிகளும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் ஒரு மகிழ்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். ரயில் பயணிகளும் முழுமையாக அந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த சேவையை நீடி நீடித்தால் இன்னும் இந்த இந்த ரயில் சேவையானது நிரந்தரமாக நீடித்தால் இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும் என ரயில் பயணிகளும் தெரிவிக்கின்றனர். சூர்யா.
தென்காசி வழியாக செல்லும் நெல்லை மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் டிசம்பர் மாதத்துடன் முடிவடைய இருந்த நிலையில் மேலும் ஒரு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி ராஜன்.